பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம இந்த வகுப்பில் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகளை பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு ஓஎஸ்டட் ஓஎஸ்டட் அப்படின்ற ஒரு அறிவியல் அறிஞர் மின்னோட்டம் பாயும் கடத்தியின் அருகே காந்த ஊசி விலகலை ஏற்படுவதை கண்டுபிடிக்கிறாரு. இந்த நிகழ்வு மின்னோட்டத்தின் காந்த விளைவு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கடத்தியை சுற்றி அந்த கடத்தியின் வழியாக மின்னோட்டம் பாயும் போது அந்த கடத்தியின் அருகில் காந்தப்புலம் தூண்டப்படுகிறது என்பதை ஓஎஸ்டட் வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அப்போ மின்னோட்டம் பாயும் போது அந்த கடத்தியை சுற்றி காந்தப்புலம் உருவாகுது இல்லையா? இப்போ மின்னோட்டத்தினால் காந்தப்புலம் உருவாகும் இந்த நிகழ்வு தான் மின்னோட்டத்தின் காந்த விளைவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஒரு கடத்தியை எடுத்துக்கலாம். இது ஒரு நேரான கடத்தி. இதில் மின்னோட்டமானது இந்த திசையில் பாயுது, அதாவது கீழிருந்து மேலே பாய்வதாக எடுத்துக்கொள்வோம். இப்போ இதை சுற்றி காந்தப்புலம் எப்படி உருவாகும் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலது கை பெருவிரல் விதியை வச்சு தெரிஞ்சுக்கலாம். வலது கை பெருவிரல் விதி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். வலது கை பெருவிரல் விதி. இப்போ வலது கையை எடுத்துக்குவோம். இந்த வலது கையோட பெருவிரல் பார்த்திங்கன்னா மேல் நோக்கி இருக்கு. இந்த மேல் நோக்கி இருக்கிற பெருவிரல் பெருவிரலோட திசை தான் மின்னோட்டத்தின் திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த விரல்களை நம்ம மடக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மடக்கி வச்சிருக்க விரல்கள் தான் காந்தப்புலத்தின் திசையை காட்டும். அதாவது இந்த கடத்தியில் மின்னோட்டம் கீழிருந்து மேலாக போகும்போது இந்த சுற்றி காந்தப்புலமானது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கும். அதாவது கடத்தியில் கீழிருந்து மேலே போகும்போது காந்தப்புலமானது இப்படி சுற்றும். இந்த மாதிரி வட்ட வடிவில் இதை சுற்றி காந்தப்புலம் இருக்கும். இந்த போர்டில் இருந்து பார்த்தீங்கன்னா காந்தப்புல கோடுகள் வெளியே வரும். வெளியே வந்து இது இந்த பக்கம் கடத்தியோட இந்த பக்கம் இருக்கிற போர்டில் உட்செல்லும். இந்த மாதிரி காந்தப்புல கோடுகள் இருக்கும். இந்த புள்ளி வந்து பார்த்திங்கன்னா காந்தப்புல கோடுகள் தளத்தில் இருந்த போர்டுலேருந்து வெளியே வர்றதையும் இந்த இன்டு மார்க் இந்த குறி பார்த்திங்கன்னா காந்தப்புல கோடுகள் உட்செல்வதையும் குறிக்குது. ஸோ அப்போ நேரான கடத்தியில் மின்னோட்டமானது கீழிருந்து மேலாக பாயும் போது இந்த மாதிரி காந்தப்புல கோடுகள் இந்த திசையில் சுற்றுது. இதே மேலிருந்து கீழாக பாயுது அப்படின்னா இது ஆப்போசிட் டைரெக்ஷனில் விலகல் அடையும். அதாவது காந்தப்புல கோடுகள் இப்படி வரும், இந்த மாதிரி சு சுற்றும். ஸோ அப்போ நேரான கடத்தியை சுற்றி காந்தப்புல கோடுகள் வட்ட வடிவ வட்ட வடிவங்களாக இருக்குது அப்படின்றது வந்து தெரியுது.
என் கையில் உள்ளது ஒரு கடத்தி, ஒரு ஒயரு. இதில் இருந்து பேட்டரியை ஒன்று கனெக்ட் பண்ணுற இந்த ஒயரில். அப்போ இதில் மின்னோட்டம் பாயும். அந்த மின்னோட்டம் பாய்வதால் இந்த கடத்தியை சுற்றி ஒரு காந்தப்புலம் உருவாகும். அந்த காந்தப்புலம் உருவாவதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த காந்த ஊசியோட விலகலை பொறுத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ காந்த ஊசியில் விலகல் ஏற்பட்டிருக்கு. அதாவது இங்கே அருகில் ஒரு காந்தப்புலம் உருவாகிருக்கிறத காட்டியிருக்கேன். இப்போ மின்னோட்டம் ஒரு திசையில் போகும்போது காந்த ஊசியில் விலகல் ஒரு திசையில் ஏற்படுது. இப்போ மின்னோட்டத்தின் திசையை மாற்றுவோம். மின்னோட்டத்தின் திசையை மாற்றுவோம். மின்னோட்டத்தின் திசையை மாற்றும் போது பார்த்திங்கன்னா விலகல் வந்து அதுக்கு எதிரான திசையில் ஏற்படுது. அப்போ மின்னோட்டம் பாயும் திசையை பொறுத்து தான் காந்த ஊசியின் விலகலின் திசையும் இருக்குது. ஸோ இந்த காந்த புலத்தை மதிப்பிடுறதுக்காக பயட் மற்றும் சவாட் வந்து இதுக்கான ஒரு சமன்பாட்டை வந்து தருவிச்சிருக்காங்க. அந்த சமன்பாட்டை இப்போ நம்ம பார்க்கலாம். மின்னோட்டம் பாயக்கூடிய ஒரு கடத்தியை எடுத்துக்கலாம். இந்த கடத்தியில் மின்னோட்டம் பாய்வதற்காக இது ஒரு பேட்டரியோட கனெக்ட் பண்ணுறோம். இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ். அப்போ என்னாகும், மின்னோட்டமானது ப்ளஸ்லேருந்து மைனஸ்க்கு போகும். இந்த டைரெக்ஷனில் மின்னோட்டமானது போகும். இப்போ இந்த கடத்தியில் ஏதோ ஒரு சிறு பகுதியை எடுத்துக்கலாம். ஏபி என்ற சிறு பகுதி. இந்த ஏபி என்ற சிறு பகுதியுடைய நீளத்தை டிஎல் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இந்த டிஎல் நீளமுடைய ஒரு சிறு பகுதியில் பாயக்கூடிய இந்த ஐ என்ற மின்னோட்டத்தால் இந்த இடத்துல இந்த கடத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் ஒரு புள்ளியில் எவ்வளோ காந்தப்புலம் உருவாகும் அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். இதுக்கான சமன்பாட்டை பயட் மற்றும் சவட் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை உருவாக்கியிருக்காங்க. இதை பயட் சவட் விதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிறு நீளக்கூறு டிஎல்ல ஐ மின்னோட்டம் பாயும் போது இங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருக்கிற இந்த புள்ளி ஆறு தொலைவில் இருக்க இந்த புள்ளி பியில் எவ்வளோ காந்தப்புலம் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காந்தப்புலத்தை டிபி அப்படின்னு சொல்லுவோம். காந்தப்புலத்தோட குறியீடு வந்து பி. இது சிறு நீளக்கூறால் வர காந்தப்புலன்றதால சிறிய காந்தப்புலம் டிபின்னு சொல்கிறோம். இந்த டிபி ஆனது இந்த கடத்தில் போகிற மின்னோட்டத்துக்கு நேர் தகவல் இருக்கும். எவ்வளோ கரண்ட்டு போகுதோ அதை பொறுத்து அங்கே காந்தப்புலம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த டிபி ஆனது இந்த நீளக்கூறு இருக்கு இல்லையா, இது எவ்வளோ நீளமானதுன்றதை பொறுத்து அதுக்கு நேர் தகவல் இருக்கும்.
அப்புறம் இந்த நீலக்கூறு டிஎல் மற்றும் இந்த புள்ளி பி இது ரெண்டுத்தையும் இணைக்கிற கோடு இருக்கு இல்லையா, இதை ஆர் கேப் ஆர் வெக்டர்னு சொல்கிறோம். இதனுடைய திசை வந்து ஆர் கேப். இந்த டிஎல்லோட திசை இந்த பக்கம் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட கோணத்தின் சைன் மதிப்புக்கு நேர் தகவல் இருக்கும். ஸோ டிபி என்பது டிஎல் வெக்டார் மற்றும் இந்த ஆர் கேப் இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட கோணத்தோடைய சைன் மதிப்புக்கு நேர் தகவல் இருக்கும். அப்புறம் இறுதியாக பார்த்தீங்கன்னா இந்த டிஎல் பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியிலிருந்து அந்த புள்ளி இருக்கிற தொலைவோடைய இரு மடிக்கு எதிர் தகவல் இருக்கும். இரு மடிக்கு எதிர் தகவல் இருக்கும். டிபி எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா D B is proportional to I D L sine theta divided by r square இப்படி இருக்கு. So I D L sine theta இதுக்கு நேர் தகவு ஆர் ஸ்கொயருக்கு எதிர் தகவல் இருக்குது. அப்போ நம்ம விகித மாறிலியை நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். டிபி ஈக்குவல் டு கே என்பது விகித மாறிலி I D L sine theta divided by r square அப்படின்னு எழுதலாம். இங்கே கே என்பது விகித மாறிலி, இதனுடைய மதிப்பு mu naught by four pi. Mu naught என்பது வெற்றிடத்தின் காந்த உட்புகுதிறனை குறிக்குது. ஸோ இப்போ டிபியை மறுபடியும் எழுதணும்னா mu naught by four pi I D L sine theta divided by r square அப்படின்னு எழுதலாம். இதே வெக்டர் முறையில் எழுதணும்னா வெக்டர் முறையில் எழுதணும்னா D B vector is equal to mu naught by four pi I இங்கே எழுதிக்குவோம், D L vector cross r cap. அதாவது டிஎல்லுக்கும் இந்த ஆரோடைய திசைக்கும் இடையில இருக்க குறுக்கு பெருக்கலாக இது அமையும். ஸோ இப்போ டிஎல் சைன் தீட்டான்னு கிடைக்கும் பை ஆர் ஸ்கொயர் இப்படி எழுதலாம். இதுதான் வந்து பயட்-சாவர்ட் விதி. பயட்-சாவர்ட் விதி என்ன சொல்லுதுன்னா, மின்னோட்டம் பாயும் கடத்தியில் ஒரு சிறு பகுதியில் பாயிற மின்னோட்டத்தால் குறிப்பிட்ட தொலைவில் இருக்கிற புள்ளியில் காந்தப்புலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடத்தின் வழியே பாயிற மின்னோட்டத்துக்கு நேர் தகவலும் அந்த நீலக்கூறுடைய மதிப்புக்கு நேர் தகவலும் அந்த நீலக்கூறுக்கும் அந்த நீலக்கூறுலேருந்து அந்த புள்ளி இருக்கிற அந்த ஆர வெக்டார், அந்த இடப்பெயர்ச்சி வெக்டார் இருக்கு இல்லையா, அதுக்குமான கோணத்தின் சைன் மதிப்புக்கு நேர் தகவலையும் இந்த தொலைவு இருக்கு இல்லையா, டிஎல்லேருந்து பி வரைக்கும் இருக்கிற தொலைவு, அந்த தொலைவின் இருமடிக்கு எதிர் தகவலும் இருக்கும். இதுதான் வந்து பயட்-சாவர்ட் விதி.
இந்த இடத்துல எந்த திசையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னோட்டம் கீழே இருந்து மேலே போகுது இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வலது கை திருகு விதி அதை பயன்படுத்தணும்னா வ அந்த கட்டை விரல் வந்து மின்னோட்டத்தின் திசையை காட்டுச்சுன்னா இந்த விரல்கள், இந்த கடத்தியை பற்றியுள்ள விரல்கள் வந்து எந்த திசையை காட்டுதோ அதுதான் காந்தப்புலத்தின் திசை. அப்போ இந்த இடத்துல போர்டுக்கு தளத்துக்கு உள்ளாக காந்தப்புலமானது செல்லும், இதுக்குள்ளே காந்தப்புலம் செல்லும். அப்போ பெருக்கல் குறி போடணும். அப்போ காந்தப்புலம் உள்ளே போகுதுன்னு அர்த்தம். இங்கே டிபி ஆனது உள்நோக்கி இருக்குது. இப்போ மின்னோட்டம் பாயும் நீண்ட நேரான கடத்தினால் ஏற்படும் காந்தப்புலத்தை பார்க்கலாம். இப்போ ஒரு நேரான கடத்தியை எடுத்துக்கலாம். இது ஒய் ஒய் டேஷ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த நேரான கடத்தியில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருக்கிற புள்ளி நம்ம எடுத்துக்கலாம். இங்கேருந்து இந்த புள்ளியை ஓன்னு எடுத்துக்குவோம். இங்கேருந்து ஏ தொலைவில் ஒரு புள்ளியை நம்ம எடுத்துக்கலாம். இந்த புள்ளி பி. இந்த புள்ளியில் இருக்க காந்தப்புலத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கடத்தியில் மின்னோட்டமானது கீழே இருந்து மேலே போகுது. பயட்-சாவர்ட் விதிப்படியே ஒரு சிறு நீளக்கூறு எடுத்துக்கலாம், ஏபி. இந்த ஏபியோடைய நீளம் வந்து டிஎல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த டிஎல்ல போகிற மின்னோட்டத்தால் இதில் போகிற மின்னோட்டம் ஐயால் இந்த புள்ளியில் இருக்க காந்தப்புலத்தை இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கோணத்தை ஃபைன்னு எடுத்துக்கலாம். இந்த சிறிய கோணம் ஏபிபி, இந்த சிறிய கோணம் இருக்கு இல்லையா, இதை வந்து டி ஃபைவ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஏபிபி இந்த கோணத்தை வந்து டீட்டான்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிபி கோட்டுக்கு ஏவிலிருந்து ஒரு செங்குத்து கோடு போடுவோம். இந்த புள்ளியை சின்னு எடுத்துக்குவோம். இப்போ இந்த டிஎல் நீளக்கூறில் போகிற மின்னோட்டத்தால் பி புள்ளியில் இருக்கிற காந்தப்புலத்தை நம்ம பயட்-சாவர்ட் விதியை பயன்படுத்தி கணக்கிட்டிருக்கோம். அந்த சமன்பாட்டை எழுதிக்கலாம். அப்போ D B is equal to mu naught by four pi, mu naught I by four pi D L by R square sine theta. இந்த டிபி என்பது ஒரு வெக்டர் அளவு. அப்போ இதை என் கேப் அப்படின்னு வெக்டர் போடுறோம். இந்த என் கேப் என்பது இந்த புள்ளியில் இருக்க இந்த நீலக்கூறில் உருவாகிற காந்தப்புலத்தின் திசை. இது இந்த போர்டோட தளத்துக்கு உள்ளே இருக்கும், அது நம்மளுக்கு தெரியும். இது சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்குவோம்.
இப்போ இந்த முக்கோணம், இந்த சிறிய முக்கோணம் ஏபிசி எடுத்துக்கலாம். முக்கோணம் ஏபிசி, இந்த ஏபிசியிலிருந்து ஏபிசியிலிருந்து சைன் தீட்டா மதிப்பு எழுதுறேன். Sine theta sine theta is equal to எதிர்பக்கம் by கர்ணம். எதிர்பக்கம் வந்து ஏசி, இந்த தீட்டாக்கு எதிர்பக்கம் ஏசி, கர்ணம் வந்து A B. So A C by A B. அப்போ ஏசி is equal to என்ன வரும்? ஏபி சைன் தீட்டான்னு கிடைக்கும். நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த ஏபியோடைய நீளம் வந்து டிஎல். அப்போ A C is equal to D L sine theta. இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்குவோம். இப்போ இந்த முக்கோணத்தை எடுத்துக்கலாம், ஏசிபி இல்லை ஏபிசி, இந்த முக்கோணத்தை எடுத்துக்கலாம். முக்கோணம் ஏபிசி, இதிலிருந்து அதே மாதிரி சைன் டி ஃபைவ் கண்டுபிடிக்கலாம். இந்த முக்கோணம் ஏபிசி, இதிலிருந்து sine D phi, sine D phi என்ன வரும்? இது டி ஃபைவ், இது எதிர்பக்கம் ஏசி வந்து எதிர்பக்கம், கர்ணம் வந்து ஏபி. அப்போ ஏசி is equal to என்ன கிடைக்கும்? A C is equal to A P sine D phi. இது ஏபியோடைய நீளத்தை வந்து ஆர்னு எடுத்துக்குவோம். ஓபி வந்து ஏ, ஏபியோட நீளத்தை வந்து ஆர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ A C is equal to R sine phi, sine D phi. தீட்டாவோட மதிப்பு மிகச்சிறியதாக இருக்கும்போது நம்ம சைன் தீட்டாவோட வேல்யூவை தீட்டானே எழுதலாம். அதாவது சைன் ஜீரோவை நம்ம என்னென்னு எழுதுவோம்? சைன் ஜீரோ டிகிரி வந்து ஜீரோ இல்லையா? அப்போ தீட்டாவோட மதிப்பு ரொம்ப ஜீரோவுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா சைன் தீட்டாவை தீட்டானே எழுதலாம். அப்போ தீட்டாவோட மதிப்பு மிகச்சிறியதாக இருந்ததுன்னா, அதாவது டி ஃபைவ் வந்து மிகச்சிறியதாக இருந்ததுன்னா, இப்படி இருந்ததுன்னா நம்ம சைன் டி ஃபையை சைன் டி ஃபையை அப்ராக்சிமேட்டாக டி ஃபைவ்னு எழுதிக்கலாம். அப்போ இந்த ஏசி இந்த சமன்பாடு என்ன வரும்? ஸோ இப்போ A C is equal to R into D phi இப்படி எழுதலாம். ஏன்னா சைன் டி ஃபையை டி ஃபைவ்னே எழுதலாம். இங்கே பாருங்கள், இது ஏசியோட value D C sine D L sine theta, இதுவும் A C value R D phi. அப்போ டிஎல் சைன் தீட்டாக்கு பதிலாக ஆர் டி ஃபைவ் எழுதலாம். அதாவது D L sine theta is equal to R into D phi.
இந்த நாலாவது சமன்பாடு இருக்குல்ல, D L sine theta is equal to R d phi, இதை வந்து ஃபஸ்ட்டு சமன்பாடில் போடுவோம். இந்த டிஎல் சைன் தீட்டாக்கு பதிலாக ஆர் இன்ட்டு டி ஃபை அப்படின்னு நம்ம பிரதிடலாம். இப்போ இந்த முதல் சமன்பாடு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, D B vector is equal to mu naught I divide by four pi, இந்த டிஎல் சைன் தீட்டாக்கு பதிலாக R d phi divide by R square n cap. இதில் ஒரு ஆர் கேன்சல் ஆகிடும். அப்போ இங்கே டி ஃபைவ் பை ஆர் மட்டும் இருக்கும். So D B vector is equal to mu naught I divide by four pi d phi by R n cap. இது வந்து அஞ்சாவது சமன்பாடுன்னு வச்சுக்கலாம். இப்போ ஆரோட வேல்யூவை இந்த முக்கோணத்தை ஓபிஏ இதிலிருந்து கண்டுபிடிக்கலாம். அப்போ ட்ரையாங்கிள் ஓபிஏவிலேருந்து ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இதில் எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, cos phi cos phi is equal to அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். அடுத்துள்ள பக்கம் என்னது? ஓபி. கர்ணம் வந்து ஏபி. ஓபி பை ஏபி. ஓபியோட வேல்யூ என்ன? ஏ. ஏபியோட வேல்யூ ஆர். இப்போ ஏ பை ஆர். இதுதான் வந்து காஸ் ஃபை. இது வந்து நமக்கு ஆர் எப்படி கிடைக்கும்? R is equal to A by cos phi. R is equal to A divide by cos ஃபைன்னு கிடைக்கும். அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். D B vector is equal to mu naught I by four pi d phi divide by ஆருக்கு பதிலாக A divide by cos phi into n cap. இப்போ ஏ கான்ஸ்டன்ட்டு, அதை இந்த பக்கம் எடுத்துக்குவோம். காஸ் ஃபை வந்து ஏ டிவைட் பை காஸ் ஃபைன்னு இருக்குது, அதனால மேலே மேலே வந்துடும். இப்போ D B is equal to mu naught I divide by four pi into A, cos phi மேலே வந்துச்சுன்னா cos phi into d phi n cap. இது வந்து இந்த ஏபி பகுதியில் போகிற மின்னோட்டத்தால் இங்கே இருக்கிற சிறிய காந்த புலக்கூறு டிபி. நம்மளுக்கு இந்த கடத்தி முழுவதும் போகிற மின்னோட்டத்தால் இந்த கடத்தியால் உருவாகிற காந்தப்புலம் தான் தேவை. அப்போ இந்த கடத்தியோட மொத்த நீளத்துக்கும் இதை வந்து தொகையிடணும். அதாவது கடத்தியோட ஆரம்ப புள்ளி இது, இது முடிவு புள்ளி. ஓபியிலேருந்து இந்த லைனை பிஒய் டேஷ் வந்து ஃபைவ் ஒன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே ஓபியிலேருந்து பிஒய் இந்த கோணத்தை வந்து ஃபைவ் டூன்னு எடுத்துக்கலாம்.
ஸோ ஃபைவ் ஒன் கோணத்துலேருந்து ஃபைவ் டூ வரைக்கும் இருக்கிற கடத்தியோட நீளத்துக்கு இங்கே உருவாகிற காந்தப்புலத்தை நம்ம கணக்கிடணும். அப்போ இந்த ஈக்குவேஷன் நம்ம வந்து தொகையிடல் செய்யணும். அப்போ டிபியை தொகையிடல் செய்யும்போது B vector is equal to integral of mu naught I divided by four pi A cos phi d phi n cap. எதுலேருந்து எது வரைக்கும் தொகையிடுறோம்? லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணால் ஃபைவ் ஒன் ஃபைவ் ஒன் வந்து இது இது வந்து ஜீரோ, இது கீழே மெஷர் பண்ணுறதால மைனஸ் ஃபைவ் ஒன், இதுக்கு ஜீரோக்கு மேலே போகிறதால இந்த ஆங்கிளை வந்து ஃபைவ் டூ அப்படின்னு போகிறோம். ஃபைவ் ஒன்லேருந்து ஃபைவ் டூ தான் லிமிட். இப்போ இதில் mu naught I divide by four pi A வந்து மாறிலி, அதை வெளியே எடுத்துடலாம். இப்போ காஸ் ஃபைவை தான் நம்ம இன்டெகிரேட் பண்ணுறோம். காஸ் ஃபைவ் இன்டெகிரேட் பண்ணால் நம்மளுக்கு சைன் ஃபைவ் கிடைக்கும். Mu naught I divide by four pi A வந்து கான்ஸ்டன்ட், அது வெளியே வந்துச்சு. இந்த காஸ் ஃபைவை மட்டும்தான் இன்டெகிரேட் பண்ணுவோம், அது sine phi n cap. லிமிட்டை சப்ஸ்டியூட் பண்ண வேணும். இது வந்து ஃபைவ் ஒன்லேருந்து மைனஸ் ஃபைவ் ஒன்லேருந்து ஃபைவ் டூ வரைக்கும். அப்போ சப்ஸ்டியூட் பண்ணால் mu naught I divide by four pi A, phi two substitute பண்ணால் sine phi two minus minus of இந்த சைன் மைனஸ் ஃபைவ் ஒன் வரும், அது மைனஸ் சைன் தீட்டான்னு ஆகிடும். அப்போ சைன் இது ப்ளஸ் ஃபைவ் ஒன்னாக இருக்கும்போது இங்கே ப்ளஸ் ஆகிடும் என் கேப். இது சமன்பாடு ஆறுன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடத்தியானது ஈரிலா நீளமுடைய கடத்தியாக இருந்தால், ரொம்ப நீளமான கடத்தியாக இருந்தால் இந்த ஃபைவ் ஒன்னும் ஃபைவ் டூவும் கிட்டத்தட்ட தொண்ணூறு டிகிரி ஆகிடும். காரணம் என்னென்னா இது ரொம்ப நீளமாக போக போக இந்த கோணத்தோட மதிப்பு அதிகமாகிட்டே போகும். இது ஃபைவ் ஒன் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரி ஆகிடும். அதேமாதிரி இந்த கடத்தி நீளமாக போகும்போது இந்த ஃபைவ் டூவோட வேல்யூவும் தொண்ணூறு டிகிரி ஆகிடும். அப்போ ஈரிலா நீளமுடைய கடத்திக்கு ஃபைவ் ஒன் ஃபைவ் டூ ரெண்டுமே தொண்ணூறு டிகிரி. அப்போ ஃபைவ் டூவில் தொண்ணூறு, ஃபைவ் ஒனில் தொண்ணூறு பண்ணால் சைன் தொண்ணூறு மதிப்பு ஒன்று, இங்கேயும் சைன் தொண்ணூறு மதிப்பு ஒன்று. இப்போ ஒன்று கூட்டல் ஒன்று ரெண்டாயிடும். அப்போ இந்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா B vector is equal to mu naught I divide by four pi A, இது ஒன்று கூட்டல் ஒன்று ரெண்டாயிடும், ரெண்டு இன்ட்டு என் கேப் அப்படின்னு ஆகிடும். அப்போ இந்த டூ இந்த ஃபோர் அடித்தோம்னா இப்போ B vector is equal to mu naught I divide by B equal to two pi A into n cap அப்படின்னு வரும்.
இது ஏழாவது சமன்பாடு எடுத்துக்கலாம். இதுதான் வந்து நீண்ட நேரான கடத்தியில் மின்னோட்டம் பாயும் போது அந்த கடத்திலிருந்து ஏ தொலைவில் இருக்க புள்ளியில் இருக்க காந்தப்புலத்தின் மதிப்பு. இந்த என் கேப்ன்றது இந்த போர்டோட தளத்துக்கு உள்பக்கமாக இருக்குது. இது ஒரு முக்கியமான ஐந்து மதிப்பெண் வினா. இதனோட தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.